அஜித் அப்படின்ற அந்த மனிதரை மதிக்கணும்னு அவசியம் இல்லை. அவரோட புகழ் இருக்குது, அந்த புகழை வச்சு நம்ம எதாவது பண்ணிக்கணும். அந்த மாதிரியான மனநிலையில் தான் மீடியாக்கள் சுற்றிட்டு இருக்குது. பாருங்கள், அவர் விரும்பவே விரும்பாத விஷயம் நடந்துகிட்ருக்கு. எப்படி இடிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க பாருங்கள், மொச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிஸ்டன்ஸு ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற அந்த அறிவு இல்லை, ஒன்றும் இல்லை. அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இதில் ரசிகர்கள் வேறு. அவரும் சொல்கிறார் நேரில் சந்திப்போம் அப்படிங்கிறார். அதுக்கு மேலே நான் நல்ல வேளை அவர் இந்த சூழலை எவ்வளோ அழகாக கையாண்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டே ரொம்ப நாளாச்சு. அப்போ யாரும் கேள்வி கேட்கல, கேள்வி கேட்குறதுக்கு அவர்கிட்ட எந்த முயற்சியும் எடுத்துக்கல போல். இப்போ இதாண்டா வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்ட்டு மொச்சிட்டாங்க, ஈ முக்கிற மாதிரி மொச்சிட்டாங்க. ப்ரெஸ் மீட்டு கூட அவர் ஒரு நாளைக்கு ஏற்பாடு பண்ணலாம். அதான் நேரில் சந்திப்போம் அப்படிங்கிறார். அந்த வார்த்தைக்கு அதுதான் அர்த்தமாக இருக்கலாம். தேர்தல் காலகட்டத்தில் அவர் ஓட்டு போட போகும்போது வாக்குச்சாவடியில் அவர் கூட கொஞ்சம் நேரம் இருக்க வேண்டி வரும்போது அந்த சூழலையும் அவர் சமாளிக்கணும்னா பெரும்பாடாயிருங்க. யாராவது கிராஸ் பண்ணாங்கன்னா ம மறைக்காதீங்க, போங்க அங்கிட்டு போங்கன்னு விரட்டுறது. அப்புறம் சார் இந்த பக்கம் திரும்பி பாருங்கள் சார், இந்த பக்கம் திரும்பி பாருங்கள் சார்னு அவருக்கு டார்ச்சர் கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க அவர் ஓட்டு போட வரும்போது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு அஜித் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாராம். இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாது, எல்லோரும் வேற்றுமைகளை மறந்து ஒத்துமையாக இருக்க பிரார்த்திப்போம் அப்படின்னு சொல்லி க தெரிவிச்சிருக்கிறாரு. அதுவும் டிவியில் ஓடிட்டு இருந்துச்சு. பத்மபூஷன் விருது பெற்ற அஜித் அவர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி.